நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் நல்ல கறவைத்திறன் கொண்ட jerseyயில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு தான். கம்மி பட்ஜெட்டில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்லா தெளிவாக இருக்குதுங்க மாடு. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவைத்திறன் எவ்வளோ, விலை எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை மூன்றாம் மீத்து சினையாக இருக்குது அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படியே 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போகிறக்க ஒரு 2 நாட்கள் எடுத்துக்கும், போகிற ஸ்டேஜ் ஆயிருச்சு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படியே மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவுமில்ல, சுழி சுத்தமான மாடுங்க. மடி செட்டு செம்மையாக எடுத்துருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனோம், அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல சைனிங்கான மாடு, ஃபேக்டெல்லாம் நல்லா தரமாக தரக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி பொறுமையான குணங்க, ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். உங்கள் பாவனை முறையை பொறுத்தவரை சொன்ன கறவை அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா தண்ணி தவளை நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. போன ஈத்தில் இந்த மாடு 13-14 லிட்டரு கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து மூன்றாம் மீத்து, பல் வந்து கடைப்பல்லு, 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு 2 நாட்கள் தான் எடுத்துக்கும் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி நல்லா சைனிங்கான மாடு, நல்ல கறவை வர்க்கமான மாடு அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி இந்த மாடு வேணும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி 4 கம்பு நல்லா சீராக இருக்குது. கறக்கிறதுக்குலாம் நல்லா பூ காம்பு, கறக்கிறதுக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி நேரில் வாங்க, வந்து பார்த்து எடுத்துக்கினாலும் எடுத்துக்கங்க, இல்லை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.